அப்போ எங்களுக்கு தெரியல, இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அப்படின்லாம் காமிச்சுது அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம். அப்புறம் நாங்கள் வந்து சரி வழி கேட்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு டீ கடையில் நின்று வழி கேட்டோங்க. அவர் என்ன சொன்னார்னா, இது வந்து அந்த டேம்னுடைய இன்னொரு பார்ட்டு, அந்த எண்டு தான், இங்கே இருந்தாலும் வந்து தண்ணி தெரியுங்க, ஆனால் இப்போ வந்து டேமில் தண்ணி விடலை, அதனால வந்து அங்கே போனாலும் இதே மாதிரி தான் இருக்கும், நீங்கள் இங்கேயே பார்த்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரின்னு இறங்கி நாங்கள் வந்து உள்ள பார்த்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக கிளம்பி வந்துட்டோங்க. அப்புறம் வந்து வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் தாங்க இந்த டேமு. அந்த அதாவது ஆறுனுடைய கா கேனல் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து விட்டுருக்காங்க. அதில் கொஞ்சம் தண்ணி திறந்து விட்டுருந்தாங்க. இதுதான் வந்து நம்ம வந்து அந்த ரிவரு ரிவர் இதனுடைய எண்டு தான் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த டேம் நம்ம போகிறோம் இல்லையா, அது இதுதாங்க அந்த பாட்டு. இது மேலாம் தண்ணி வரும், ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய சினிமாவில் நம்ம பார்த்துருப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜேடர்பாளையம் டேம் தாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இங்கே நாங்கள் வந்து சங்ககிரியிலேருந்து கிளம்பினோம். திருச்செங்கோடு வழியாக போயிட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தோங்க. ஒரு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் அப்படின்ற மாதிரி தான் காமிச்சுது. போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த மாதிரி வந்து செக் டேம் இருந்தது. அந்த செக் டேமில் இறங்கி நாங்கள் வந்து அந்த வியூஸை வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு இறங்கி பார்த்தோங்க. ரொம்ப அழகாகவே இருந்தது. கொஞ்ச நேரம் நின்று பார்த்து அப்புறமேட்டு தான் வந்து நாங்கள் போனோங்க. இது தாண்டி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு சோழ அரசிபுரம் அப்படின்ற ஒரு ஊர்கிட்ட வந்து நாங்கள் வந்து ரோடு மாறிட்டோம். இந்த மேப் போட்டு போயிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு ரோடு மாறி போயிட்டோங்க. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த ரோடு வந்து ஒரு வில்லேஜ் வழியாக போயிட்டு இருந்தது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நல்லா ரோடு வைடாக தாங்க இருந்தது. அங்கே வந்து ஒரு மூணு கோயிலெலாம் நாங்கள் ஒரே இடத்த பார்த்தோங்க. வரதராஜ பெருமாள் கோயில், அப்புறம் கோட்டை மாரியம்மன், குழலியம்மன் அப்படின்ட்டு இந்த மூணு சன்னதியும் வந்து பக்கத்துலேயே பக்கத்துலேயே இருந்ததுங்க. இந்த சன்னதியை வந்து நம்ம போய் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இறங்கி சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பி போனோங்க. இன்னொரு கோயிலும் அங்கே இருந்தது, நாங்கள் அதில் பார்க்கல. ஆனால் நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் பார்த்துட்டு போங்க. இங்கே வந்து சின்ன ஒரு மிஸ்டேக் தாங்க. நேராக போக வேண்டியது வந்து சைடில் எடுத்ததுனால நாங்கள் இந்த பக்கம் வந்துட்டோம். இருந்தாலும் வந்து அப்போ எங்களுக்கு தெரியல, இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அப்படின்லாம் காமிச்சுது அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம். அப்புறம் நாங்கள் வந்து சரி வழி கேட்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு டீ கடையில் நின்று வழி கேட்டோங்க. அவர் என்ன சொன்னார்னா, இது வந்து அந்த டேம்னுடைய இன்னொரு பார்ட்டு, அந்த எண்டு தான், இங்கே இருந்தாலும் வந்து தண்ணி தெரியுங்க, ஆனால் இப்போ வந்து டேமில் தண்ணி விடலை, அதனால் வந்து அங்கே போனாலும் இதே மாதிரி தான் இருக்கும், நீங்கள் இங்கேயே பார்த்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரின்னு இறங்கி நாங்கள் வந்து உள் பார்த்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக கிளம்பி வந்துட்டோங்க. அப்புறம் வந்து வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் தாங்க இந்த டேமு. அந்த அதாவது ஆறுனுடைய கா கேனல் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து விட்டுருக்காங்க. அதில் கொஞ்சம் தண்ணி திறந்து விட்டுருந்தாங்க. இதுதான் வந்து நம்ம வந்து அந்த ரிவரு ரிவர் இதனுடைய எண்டு தான் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த டேம் நம்ம போகிறோம் இல்லையா, அது இதுதாங்க அந்த பாட்டு. இது மேலாம் தண்ணி வரும், ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய சினிமாவில் நம்ம பார்த்துருப்போம். அந்த தண்ணி மேலே நடந்து போகிற மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அந்த வியூ தாங்க. எங்களால் ஆனால் அந்த தண்ணியை பார்க்க முடியல, மேலேருந்து வழிஞ்சி வர தண்ணியை. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு இங்கேருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாத்து இருந்தது. இதை பார்த்துட்டு நான் வந்து நின்று நின்றுட்டு இருந்தேன். இதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தப்போ ஒரு சத்தம் கேட்டதுங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு பொண்ணு இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஒரு முட்டிக்கால் அளவு தாங்க தண்ணி இருந்தது. அதனால நாங்கள் இதில் எப்படி குளிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே ஒரு சத்தம் கேட்டது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியில் ஒரு பொண்ணு வந்து உள்ளே போகிறதா வந்து காப்பாற்றுங்க அப்படின்னாங்க. அப்புறம் நான் என் ஹஸ்பண்டு அப்புறம் அங்கே இருந்தவங்களெல்லாம் கத்தி கூப்பிட்டு அனுப்பி விட்டுட்டேன். அவங்களாம் வந்து காப்பாற்றி அந்த பொண்ணை வந்து கூப்பிட்டு வந்தாங்க. ஆனால் ஒரு அவேர்னஸ்க்காக தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்றேன். ஏன்னா நம்ம போகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா தண்ணியில் வந்து தெரியாமல் செல்ஃபி எடுத்து விழுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு கிட்ட போகிறோம், அது அடிச்சுட்டு போயிடுது. அது மாதிரி தாங்க இது, நம்பவே முடியல பாருங்கள். அந்த உள்ளே இருக்கிற கல்லுலாம் உங்களுக்கு வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தான் வந்து தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆனால் ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஆழமாக இருந்துச்சுங்க. அந்த பொண்ணு வந்து உள்ளே முழுகிற அளவுக்கு போயிட்டாங்க. அப்போ ஹஸ்பண்ட் போய் காப்பாற்றி கூப்பிட்டு வந்தாருங்க. அந்த வீடியோ காட்சி வந்து கொஞ்சமாக லாஸ்ட்டாக கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து தெம்பானோடனே நாங்கள் வந்து அதை எடுத்தோம். அதை உங்களுக்காக காட்டுறேன். நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தீங்களா அப்படிலாம் திட்டிடாதீங்க. நாங்கள் போய் காப்பாற்றினதுக்கப்புறம் தான் இதை வந்து நாங்கள் எடுத்தேன். உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக தான் வந்து இந்த வீடியோவும் போட்டிருக்கோம். பாருங்கள், இங்கே உட்காந்துட்டு இருந்த ஃபேமிலி தான் நாங்கள் போனோடனே இதை எடுத்த வீடியோ. இதை நான் வந்து இந்த வாக்கு அப்படியே ஃபாலோ பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போது வந்து ஒருத்தர் போயிருக்காரு, அவர் பின்னாடி அவங்க பொண்ணும் போனாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், நீந்திட்டு இருக்காரு. இந்த வீடியோ காட்சிலாம் என் கேமராவில் இருந்ததுனால அப்படியே நான் சொல்கிறேன். அதுக்கு பக்கத்துலேயே அவங்களும் போய் அப்புறம் நாலு பேரும் உள்ளே போகிற அளவுக்கு மாட்டிக்கிட்டாங்க. அப்புறம் வந்து கூப்பிட்டு கொஞ்சம் தண்ணி ஒரு இடம் மட்டும்தான் அப்படி இருந்ததுனால கொஞ்சம் வெளியே வந்துட்டாங்க. அப்புறம் எல்லோரும் போய் கையை பிடிச்சி இழுத்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதனால் ஒன்றும் ஆபத்து இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி இடம்லாம் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு தாட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திட்டு மட்டும் செஞ்சிடாதீங்க. வீடியோலாம் நான் எடுக்கலை, கடைசி நேரத்தில் வந்து சரி அவேர்னஸ்க்காக எடுத்து கொஞ்சம் போடணும் அப்படின்றதுக்காக தான் எடுத்தேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.